நான் வந்து ஒரு மீடியா கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட் சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். இது என்னுடைய பிசினஸ். நான் படிச்சது வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அப்படியே இந்த ஃபீல்டுக்குள்ள வந்துட்டேன். ஸோ இந்த மீடியா ஃபீல்டு ரிலேட்டடா தான் எனக்கு வந்து இவ்வளோ பெரிய ஃபேமிலி வந்து கிடைச்சது. சிவகணேஷ் சார் வந்து எனக்கு நியர்லி ஒரு 2 இயர்ஸா எனக்கு வந்து தெரியும். அவங்க கிட்ட பேசும்போது ஒவ்வொரு வாட்டியும் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரிலேட்டட், காலேஜ் ரிலேட்டட், இந்த மாதிரி தான் எங்களுடைய கான்வர்சேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நான் அவங்கள்ட்ட பேசுற தருணத்துல எல்லாத்துலயுமே அவங்க என்கிட்ட சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாலேஜ் அதிகமா கொடுக்கணும், அதுக்கு நான் என்ன மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கறது தான் அவங்க என்கிட்ட நிறைய வந்து ஷேர் பண்ணி. இப்போ ரீசெண்ட்ல கூட நான் வந்து ஒரு டாக்கட்டிவ் ஷோ நடத்தினேன் நம்ம காலேஜ்ல. அதுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கேதர் பண்ணி அவங்க எனக்கு அதை வந்து கரெக்டா கோஆர்டினேட் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அப்ப கூட இந்த நான் முதல்வன் ஸ்கீம் பத்தி என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஸோ அது ரிலேட்டடாகவும் நம்ம இதுல வந்து ஒரு ஹிண்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம் சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த வீடியோஸ்ல வந்து ஆட் பண்ணிருந்தோம். நம்ம மேயர் சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இந்த கான்பிடன்ஸ் லெவல் வந்து வேணும். கண்டினியூட்டியா உங்களுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஸ்கில் வந்து வேணும். உங்களுக்கு இந்த ஃபீல்டு பிடிச்சிதான் நீங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து வரீங்க. ஸோ எந்த ஒரு கட்டாயத்தின் பேர்லயோ வர மாதிரி நம்ம வந்து ஸ்கூலுக்கு போய் நம்ம ஜாயின் பண்ணல. ஸோ நீங்க இப்போ வந்து யார் யார் கேட்டரிங் இருக்கீங்களா, கேட்டரிங் இருப்பீங்க, டெய்லரிங் அவங்க இருப்பீங்க, எல்லா ஃபீல்ட்லயுமே நீங்க வந்து உள்ள வந்து ஜாயின் பண்ணிருப்பீங்க, மிங்கிளா தான் வந்து இருப்பீங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க வந்து உங்களுக்கு ஆனா போட கத்து கொடுப்பாங்க. ஸோ அடுத்த ஸ்டேஜை நீங்க வந்து நீங்களா உங்களுடைய ஸ்கில்ல வந்து ப்ராட் பண்ணிக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து இங்க என்ன உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க அப்படின்னா, மேக் அ பிசினஸ். பிசினஸ் அப்படிங்கறதா எல்லாமே. இன்னைக்கு நான் வந்து பிஇ படிச்சுட்டு என்னுடைய ஃபீல்ட்ல வந்து நான் ஒர்க்குக்கு போயிருந்தேன் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் போகும்போது நான் 2017 பாஸ் அவுட், 2017 நான் முடிச்சுட்டு வெளில வந்தேன். நான் வெளில வந்தப்ப சென்னையில எனக்கு வந்து ஒரு 2 கம்பெனில கேம்பஸ்லயே நான் வந்து செலக்ட் ஆனேன். ஒரு கம்பெனியோட சேலரி வந்து 7,300 ரூபாய், இன்னொரு கம்பெனி சேலரி வந்து 8,000 ரூபாய். இன்னைக்கு என்கிட்ட 12 ஸ்டாஃப் வேலை பாக்குறாங்க. ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கும் நான் 12,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன். பிசினஸ் குள்ள நான் என்டர் ஆயாச்சு. என்னோட எடிட்டிங் ஆஃபீஸ் வந்து மன்னார்குடியிலையும் தஞ்சாவூர்லயும் இருக்கு. 12 ஸ்டாஃப் கிட்ட வேலை பாக்குறாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் நான் வந்து 12,000 ரூபாய் கிட்ட சேலரி கொடுக்குறேன். இது வந்து பிசினஸ்க்கு என்னோட மைண்டை நான் திருப்புறதுனால ஓகே எனக்கு வேலை கிடைச்சிச்சு, நான் வந்து வேலைக்கு போயிட்டு அப்படியே நான் சேலரி வாங்கிட்டு இருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு நான் வந்து மினிமம் வந்து ஒரு 30,000 35,000 நான் வந்து வாங்குவேன். ஸோ அதுக்குள்ளேயே என்னோட பவுண்டரி வந்து முடிஞ்சு போயிருக்கும். திங்க் வைடு, வைடா வந்து திங்க் பண்ணும்போது தான் உங்களுக்கான கேட்வே வந்து கிடைக்கும். டெய்லரிங் யாரெல்லாம் ஜாயின் பண்ணிருக்கீங்களோ உங்களுக்கு ஒரு ஹிண்ட், நீங்க எல்லாரும் ஃபேஷன்ஸை வந்து யூடியூப்லயே பார்த்து நிறைய விஷயங்கள் நீங்க கத்துக்கலாம். Make a page in social media, டெய்லரிங்கை வந்து ஃபேஷன் டிசைனிங்கா மாத்துங்க. வெளியில இருந்து வர துணிகளை மட்டும் நீங்க தைத்து கொடுக்காம நீங்க வந்து ஒரு டிசைன் பண்ணி அதை ஆன்லைன்ல சேல் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு விஷயம், கேட்டரிங் யாரெல்லாம் ஜாயின் பண்ணிருக்கீங்களோ கிளவுட் கிச்சன் எப்படி பண்றது அப்படிங்கறத ஸ்டார்ட் பண்ணுங்க. என்னுடைய தம்பி வந்து ஜெர்மனிக்கு போனா, அவன் படிக்கிறது வந்து விஷுவல் கம்யூனிகேஷன், கிராபிக்ஸ் டிசைன். ஆனா அவன் அங்க போயிட்டு இப்ப கிளவுட் கிச்சன் வந்து பண்றான் ஜெர்மனில. நம்ம தமிழ் ஃபுட்டை வந்து அங்க பண்ணி ஜெர்மன்ஸுக்கெல்லாம் வந்து இவன் சமைச்சு கொடுக்குறான். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து 60 பேர்கிட்ட சமைச்சு கொடுக்குறான். 60 பேர்கிட்ட சமைச்சு கொடுத்து இன்னைக்கு வந்து அவனுக்கு அதே ஒரு பார்ட் டைம் ஜாமா வருது. போன அந்த 34 lakhs கட்டி போனான், அதை வந்து எடுத்துட்டான். இப்ப வந்து அடிஷனல் வந்து அவன் இது பண்ணிட்டு இருக்கான். ஸோ கிளவுட் கிச்சன் கேட்டரிங் படிக்கிறவங்க எல்லாம் கிளவுட் கிச்சன் வந்து பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. பேக்கிங் வந்து கத்துக்கோங்க.
எல்லாமே உங்களோட கேட்டரிங் ரிலேட்டட் தான். எல்லாத்துலயும் வந்து கேட்டரிங் அப்படிங்கிற பேஸ் இருக்கும். அதை வந்து இங்க உங்களுக்கு நாலேஜா கொடுத்துருவாங்க. ஸோ நர்சிங்ல வந்து ஹோம் நர்சிங் அப்படிங்கிற சர்வீஸ் வந்து ரொம்பவே ஃபேமஸ் சென்னை சைட்ல. நீங்க இப்போ ஒரு 5-6 பேர் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸா இருந்துதான் ஒரு காலேஜ்ல படிப்பீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. ஸோ நர்சிங் படிக்கும் போதே நீங்க எல்லாம் பண்ணுவீங்க, பேசிக் இங்க வந்து கத்துக்குவீங்க. நீங்க 5-6 பேர் எங்க ஒர்க்குக்கு போனாலும் ஷிஃப்ட் பேசிஸ்ல நீங்க 5 பேரும் ஒரு கம்யூனிட்டியா இருந்து வீட்டுல சில பேர் வந்து கைடன்ஸ் கேட்பாங்க. எங்க வீட்டுக்கு வந்து வயசானவங்க இருக்காங்க, அவங்கள ஜஸ்ட் பாத்துக்க முடியுமா, கேர் டேக்கிங் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து சார்ஜஸ் ரொம்ப அதிகம். அதுக்கு நீங்க ஒரு 5 பேர் சேர்ந்து அதை வந்து ஒரு சின்ன ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு நீங்க வந்து அதை ஒரு பிசினஸா பண்ணலாம். Think wide. நீங்க எந்த ஃபீல்டுக்குள்ள போனீங்க அப்படின்னாலும் அப்சஸ் ஆகி ஒரே ட்ராக்ல போயிட்டு இருக்காம கொஞ்சம் வைடா திங்க் பண்ணி அடுத்தடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கறத வந்து பார்க்கணும். Knowledge is power. எல்லா இடத்துலயுமே நாலேஜ் தான் வந்து உங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். ஃபர்ஸ்ட் நாலேஜ் ஃபெயிலியர்ல தான் முடியும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை திங்க் பண்ணுவோம், அது போய் ஃபெயிலியர்ல முடியும். அந்த ஃபெயிலியர் is experience. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போவீங்க. நியர்லி நான் இந்த சேனல் ஆரம்பிச்சு நான் அப்படியே போயிட்டு இருக்க அந்த ஜேர்னில 1.5 வருஷம் எனக்கு இதுல இன்கமே கிடையாது. என்னோட கை காசை போட்டு வீட்ல இருந்து வாங்கி எல்லாத்தையும் நான் வந்து அதுலயே தான் ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு சஃபிஷியன்டான இன்கம் மாசத்துக்கு வந்து 3 lakhs கிட்ட I am earning. So இதை தாண்டி நான் வந்து எனக்கு சேலரி கொடுக்குறேன், ஒரு கம்யூனிட்டி ரன் பண்றேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நியூஸ் சேனல் ஆரம்பிக்கலாமான்னு பாத்துட்டு இருக்கேன். ஸோ எல்லாத்துக்குமே வைட் திங்கிங் வந்து வேணும். ஸோ கேட்டரிங் இருக்கீங்களா? இங்க கேட்டரிங் பீப்புள்ஸ் இருக்கீங்களா? ஜாயின் பண்ணிருக்கீங்களா? இப்ப பண்ணிருக்காங்க. ஓகே. ஸோ கேட்டரிங் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ஹிண்ட், ஹிஸ்டாரிக்கல் ஹிண்ட் வந்து சொல்றேன். நம்ம வந்து தஞ்சாவூர் பேஸ்டு. தஞ்சாவூர்ல இருந்தா இன்னைக்கு இந்த காலேஜ் நீங்க எல்லாருமே இங்க தான் வந்து படிக்க போறீங்க. இந்த சாம்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நம்மளுடைய உணவுல வந்து பிரதானம். வாரத்துல சமைச்சோம் 7 நாள் அப்படின்னா அதுல 3 நாள் கண்டிப்பா சாம்பார் இருக்கும். அந்த சாம்பார் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு. அந்த ஹிஸ்டரி நம்ம தஞ்சாவூர் பேஸ் பண்ணதுதான். எத்தனை பேருக்கு தெரியும்? சாம்பாருக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷத்துக்கு பின்னாடி அதோடைய பேர் வந்து பருப்பு குழம்பு. அதுக்கு பேர் சாம்பார் கிடையாது. அந்த சாம்பாருங்கிற வார்த்தை நம்ம கீழவாசல் பக்கத்துல இருக்கிற தெற்கு வீதி, அந்த தெற்கு வீதியில இருக்கிற ஒரு சின்ன சந்துல பிறந்தது அப்படிங்கிறதுனா நம்ப முடியுமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அந்த ஹிஸ்டரி. சரபோஜி மன்னர் வந்து நம்ம தஞ்சாவூரை ஆண்டார் அப்படிங்கிறது உங்களை எல்லாருக்கும். அரண்மனையில ஒரு பெரிய குக்கு வந்து வச்சிருந்தாரு. அவர் தான் வந்து எல்லாருக்கும் வந்து சமைச்சு கொடுப்பாரு. அந்த அரண்மனையில இருக்கவங்களுக்கு, வரவங்களுக்கு, விருந்தாளிகளுக்கு எல்லாருக்குமே அவர் ஒருத்தருடைய கைப்பக்குவத்தில் உருவாவதுதான் சமையல். அவர் பேரு சுப்பராய பிள்ளை. அந்த சமையல்காரருடைய பேர் வந்து சுப்பராய பிள்ளை. அவர் இருந்தது தெற்கு வீதி. இந்த தெற்கு வீதியில இருக்கக்கூடிய அந்த சுப்பராயர் தான் அரண்மனையில எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் சாம்போஜி அப்படிங்கிறவரு நார்த்ல இருந்து இவரை பார்க்க வர்றாரு. நார்த்ல இருந்து இவரை பார்க்க வரும்போது இவருக்கு அந்த பருப்பு குழம்பு வைத்து பரிமாறப்படுகிறது. அப்ப அந்த சாம்போஜி என்ன சொன்னாராம், யாரு வச்சது இந்த பருப்பு குழம்பு இவ்வளவு ருசியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செஃப்பை கூப்பிட்டு அவ்வளவு பாராட்டினாராம். அந்த பாராட்டு வந்து இது வரைக்கும் வேற யாரையும் யாரும் பாராட்டாத அளவுக்கான ஒரு பாராட்டு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த பருப்பு குழம்பு வந்து ருசிச்சு பார்த்து பாராட்டிருப்பாரு போட்டு. அந்த அரண்மனையில உள்ளவங்க எல்லாம் கூப்பிட்டு கேட்டிருப்பாரு போட்டு, எப்பயுமே இந்த பருப்பு குழம்பு இப்படி இந்த ருசியிலே இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் கேட்டிருப்பாரு போல. அப்ப நிறைய பேர் அவர்கிட்ட சொன்ன கருத்து என்னன்னா, இந்த பருப்பு குழம்பு சாப்பிட்டுதான் எங்களுக்கு வயசே ஆகல அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அவர் நல்லா பாராட்டிட்டு பரிசெல்லாம் கொடுத்துட்டு வந்து போயிட்டார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த சரபோஜி மன்னருக்கு ஒரு தாட்டு, நம்ம அரண்மனையில சமைச்சிக்கிட்டு இருக்க ஒரு ஆள் வைக்கிற சாம்பாருக்கு பின்னாடி இவ்வளவு இருக்கே, நம்ம இதை இவ்வளவு நாள் வந்து கண்டுக்காம இருந்திருக்கோமே, இதை வந்து இன்னைக்கு என்ன பண்ண போற, பருப்பு குழம்பு, பொரியல் இப்படியெல்லாம் இருக்கிற அந்த ஒரு உணவு பட்டியல இருந்து இதை தனித்துவம் படுத்தணும், இந்த பருப்பு குழம்புக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஹைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் அதை பாராட்டியாரோ சாம்போஜிங்கிறவர் பாராட்டு, அவருடைய பேரிலேயே சாம்பார் என்று அன்றிலிருந்து பருப்பு குழம்பு அழைக்கப்பட்டது. அந்த பேர் வந்து தஞ்சாவூர்ல தான் பிறந்துச்சு. இது வந்து கேட்டரிங் படிக்கிறீங்களா உங்களுக்காக நான் சொல்றேன். ஓகே, இது வந்து ஒரு ஹிஸ்டரி. அந்த சாம்பாரை மட்டும், அந்த வேர்டை மட்டும் அவர் காயின் பண்ணி விட்டுல. அந்த சாம்பாரை வைக்கக்கூடிய சுப்ராய பிள்ளை இருக்கார் இல்லையா, அவர் தெற்கு வீதியில இருக்காரு. அதனால அந்த தெற்கு வீதியில இருக்கக்கூடிய ஒரு சந்து, அவர் இருந்த சந்துக்கு முதுமை போக்கும் உணவுகளை செய்யக்கூடிய சுப்புராயர் வாழும் சந்து, முதுபோக்கி சுப்புராய பிள்ளை சந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்துக்கும் ஒரு பேரை வச்சிருக்காரு. இன்னுமே அந்த சந்து தெற்கு வீதியில இருக்கு, MSP சந்து. நீங்க யாராவது வந்து அந்த சைட்ல போற வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை போய் பார்த்துட்டு வாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300-400 வருஷம் ஓல்டான சாம்பார் என்ற பெயரை உருவாக்கப்பட்ட அந்த சந்து அது. சரிங்களா? சோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய விஷயம் இருக்கக்கூடிய ஊர் வந்து தஞ்சாவூர். அதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கக்கூடிய இடம் வந்து Hindhustan College. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் காலேஜ், வந்து ரொம்ப பிடிக்கும். நான் பர்சனலி நிறைய டைம் வந்து விசிட் பண்ணியிருக்கேன், இன்டர்வியூஸ்க்காக நிறைய டைம் வந்து விசிட் பண்ணியிருக்கேன். இப்ப சேர்ந்திருக்க இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் வந்து ஒரு இன்டர்வியூ செஷன் வந்து நான் கேட்டிருக்கேன் சார்கிட்ட, அதுவும் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு இன்டர்வியூ செஷன்ல எல்லாருமே தனியா வந்து சந்திப்போம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you so much sir.
மாணவர்களுக்கு சிறப்புரை வழங்கிய சார் அவர்களுக்கு நன்றி.